GS Swaminathan இப்படி வழங்கி இருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது நீதித்துறைக்குள்ள இதுவரை இருந்து வந்திருக்கக்கூடிய திமுக ECO SYSTEM ஆட்டம் காண தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. பாருங்க, அதை தொடர்ந்து வந்த ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை பாருங்க, அதுவும் GS சுவாமிநாதனுக்கு ஆதரவாகவே வந்தது. ஈகோ சிஸ்டத்துல ரெண்டு இடத்துல ஓட்டை விழுந்தால் அதை டிஎம்கேல தாங்கிக்கவே முடியாது. ஒண்ணு நீதித்துறையில ஓட்டை விழுந்தா அதனால தாங்கிக்க முடியாது. இன்னொன்னு மீடியால அவங்களுடைய ஈகோ சிஸ்டம் ரொம்ப வலுவானது. அதை கிராக் பண்ணி யாராவது ஒருத்தர் போயிட்டா அதனால தாங்கிக்க முடியாது. அப்ப எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போகும். ஏன்னா இந்த ரெண்டும் டிஎம்கே உடைய சர்வைவலுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தூண்கள். அதனால தான் அவங்க பதவி நீக்க தீர்மானம் வரைக்கும் போறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத்தனை ஆண்டுக்கால ஒரு அரசு அமைப்பு சாசன வரலாற்றுல என்னைக்காவது ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை டிஎம்கே இனிஷியேட் பண்ணியிருக்கா? முதல் தடவையா டிஎம்கே இனிஷியேட் பண்ண இம்பீச்மெண்ட் மோஷன் இது. அப்படி என்ன இங்க நடந்து போச்சு? ஒரு தீர்ப்புனால என்ன ஆயிடும்? அந்த தீர்ப்பை மறுக்கவும் அந்த தீர்ப்பை தாண்டி போறதுக்கு சட்ட ரீதியா எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. இந்த தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கலன்னு மேல்முறையீடு போகலாம். அந்த மேல்முறையீட்டிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கலன்னா இன்னும் மேல்முறையீடு போகலாம், உச்ச நீதிமன்றம் போகலாம், உச்ச நீதிமன்றத்துக்குள்ளேயே மேல்முறையீடு செய்யலாம். அதுலயே வரலையா நீங்க ரெவ்யூ பெட்டிஷன் போகலாம், அதுலயே வரலையா கியூரேட்டிவ் பெட்டிஷன் போகலாம். எவ்வளவு வாய்ப்புகள், இத்தனை வாய்ப்புகள் இருக்கிறப்போ இன்ன விதமான தீர்ப்பை இவர் கொடுத்துட்டாருங்கிறதுக்காக ஒருத்தர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தால் உண்மையை சொல்ற டிஎம்கே ஆடி போயிருக்கிறது, பயந்து போயிருக்கிறது, அச்சத்தின் காரணமாக அடுத்தடுத்து தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் திட்டவட்டமா தோற்கும். அது தோற்கிறப்போ அது நிச்சயமா அடுத்தடுத்து டிஎம்கேக்கு ஏற்படக்கூடிய தோல்வியின் அடித்தளமாக அது அமையும். வரவிருக்கும் தோல்விகளுக்கான ஒரு சமிக்கையாக இந்த இம்பீச்மெண்ட் தோல்வி அமையும், அது உறுதி.